World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
முப்பத்தி ஆறாவது ஜோதிட கருத்தரங்கின் நிறைவு பேச்சாளராக தனக்கொடி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஐயா அவர்கள் ஜோதிட சூட்சமங்கள் என்ற தலைப்பில் நமக்கு சொற்பொழிவாற்ற இருக்கிறார். சொற்பொழிவாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
ஓம் கஜானனம் பூதகணாசேவித கவித்த ஜம்பு பலசார வசித்தம் உமாசுத சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். முதன் முதலில் எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஞான தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வ திரு பி சுப்பிரமணியம் ஐயர் அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி கொண்டும், இப்பொழுது இரண்டு வருட காலத்திற்கு முன்பு மோந்தன் முரளி ஐயா அவர்களிடம் ஜோதிடம் பயின்றேன். அவர்களின் பொற்பாதத்தை வணங்கிக் கொண்டும், நாகலிங்க சுவாமி ஐயா அவர்களின் பொற்பாதத்தை வணங்கிக் கொண்டும் எனது சிற்றுரையை துவங்குகின்றேன். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுகச் சொல்லின் தொகையறிந்து தூய்மைவர். இந்த குறளுக்கேற்ப எனது உரை சிற்றுரைதான். இந்த ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களுக்கும், அவர்கள் அவர்கள் அன்னார் அவர்களுக்கும், செயலாளர் அன்னார் அவர்களுக்கும், பொருளாளர் அன்னார் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரை துவங்குகின்றேன். மலர்களில் தாமரை தலைமை தாங்கும், மறிக்கொழுந்து வாசனைக்கு தலைமை தாங்கும், கலைகளிலே இலக்கியம்தான் தலைமை தாங்கும், கதராடை தூய்மைக்கு தலைமை தாங்கும், விழாக்களில் திருமணமே தலைமை தாங்கும், விலை மதிப்பில் வைரம்தான் தலைமை தாங்கும். இம்மாபெரும் கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் தலைவர் அவர்களே மற்றும் அனைத்து ஜோதிட பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரை துவங்குகிறேன். இந்த ஜோதிடத்துக்கு வந்து நான் பெருசாக எதுவும் சாதிக்கலை, ஆனால் பெருசாக சாதிச்சிட்டேங்கிற மனநிறைவு எனக்கு இருக்குது. என் பொண்ணு விவேகானந்தா காலேஜில் எம்காம் படிச்சுட்டு காலேஜ் லெக்சராக இருந்தான். அவள் படித்த ஒன்றரை வருஷம் முடித்த பின்னாடி அங்கே காலேஜில்னு சொன்னாங்க, எம்பில் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் படிக்க முடியும், நீ எம்பில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எம்பில் சர்டிஃபிகேட் இல்லை.
இல்லைன்னொன்னே அப்புறம் அவங்கள வந்து ரிசைன் நீ இது பண்ணிக்குமா அப்படின்ட்டாங்க. அவளும் ரிசைன் பண்ணிட்டான். மூணு மாதம் சம்பளத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க காலேஜிலேருந்து. அந்த மூணு மாதம் சம்பளம் கிடைக்குமான்னு கேட்டாங்க. மூணு மாதம் சம்பளம், அப்பா எனக்கு மூணு மாதம் சம்பளத்தை பிடிச்சிக்கிட்டாங்க, கிடைக்குமான்னு கேட்டாங்க. கிடைக்குமா? அவளுடைய திசா புத்தியை அந்தரம் இதெல்லாம் கணிச்சு இந்த சூட்சம் அறிஞ்சு சொன்னேன். இன்னும் ஒன்றரை மாதம் உன்னுடைய அந்தரம் முடிஞ்சதுன்னா, இந்த ஒரு அந்தரம் முடிஞ்சோன்னா அடுத்த அந்தரம் வர்றதுக்குள்ளே கிடைச்சிரும். ஒன்றரை மாதங்கிறது ரெண்டு மாதம்க்குள்ளே உனக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ஒன்றரை மாதம் முடிஞ்சது, பணம் நாற்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா அவளுடைய அக்கௌண்ட்டில் போட்டாங்க. உன்னை உனக்கு அந்த பணம் கிடைச்சிருச்சுன்னா என்ன எனக்கு செய்கிறேன்னு, உனக்கு வேஷ்டி சட்டை எடுத்து தரேன்ப்பா, அம்மாவுக்கும் சேலை எடுத்து தரப்பானா. அதே மாதிரி எனக்கு வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்து சேலையும் எடுத்து கொடுத்தான். இதெல்லாம் இந்த சு இந்த ஜோதிடத்துக்கு வந்து நான் கற்றுக்கிட்டதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய ஒரு மனநிறைவு. என்னுடைய அக்கா ரெண்டு ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்தாங்க. டேய், ஈரோட்டுக்கார பிள்ளை ஒன்று, குமராபாளையத்துக்கு பிள்ளை ஒன்று, எதை கட்டலாம்? நான் குமராபாளையத்து பிள்ளையை கட்டிக்கா அப்படின்னு சொன்னேன். இல்லைடா ஈரோட்டுக்கார பிள்ளை வசதியாக இருக்காங்க, அது தரேன்னாங்க. சரி அது தரேன், போய் கட்டிக்க அப்படின்னு. அங்கே போய் கேட்டிருக்காங்க, அவங்க கொடுக்கல. கடைசியில் ம குமராபாளையத்து பிள்ளைங்க தான் மீண்டும் சொன்ன மீண்டும் வந்தாங்க. நான் முதலே சொன்னேன் குமராபாளையத்து பிள்ளையை கட்டிக்கன்னு சொன்னேன், நீ கேட்கல, நீ போய் சாமி கேட்டுச்சு கேட்டு கட்டிக்கானே. உடனே எங்கள் அக்கா கோவம் வந்துருச்சு. ஏன் நான் கேட்குறேன் இவ்வளோ தூரம் லொல்லு பேசுகிறான் பாரு அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. நான் முதலே குமராபாளையத்து ப பிள்ளையை கட்டிக்க அப்படின்னு மீண்டும் சொல்லி அந்த பையனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் பதினாறு வருஷத்துக்கு முன்னே. இன்றைக்கி அவனுடைய பையன் வந்து ப்ளஸ் டூ முடிக்கிறான். இன்றைக்கி அவன் அருமையாக நல்ல விதமாக நான் இருக்கிறான். அவனுடைய மச்சனை எவனாச்சும் மச்சனை போய் வீடு பணம் செலவு பண்ணி அக்கா புருஷனை கட்டி கொடுப்பானா வீடு இருபத்தஞ்சி லட்ச ரூபா போட்டு அக்கா புருஷன் தம்பிக்காரன் மச்சன் அக்கா புருஷனுக்கு கட்டி கொடுத்துருவான். நான் பதினாறு வருஷத்துக்கு முன்னே இந்த பிள்ளையை கட்டிக்கன்னு சொன்னனுடைய விளைவு இன்றைக்கி அவ்வளோ ம மச்சனங்காரன் வீடு கட்டி கொடுத்துருக்கான். இந்த ஜோதிடத்துக்கு வந்து நான் சொன்னதில் அவங்க எங்கள் அக்காலாம் இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டதுனாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபதில் அவன் ஜாதகம் பார்க்க வந்தான். மாமா உங்களோட ஜாதகம் பார்க்கணுன்னா. என்னடா திடீர்னு சொல்கிறியே அப்படின்னு. ஆமாம், நான் மூணு ஜோதிடரை பார்த்துட்டேன். மூணு ஜோதிடரை என்ன பார்த்து பார்த்தேன் அப்படின்னு. இப்படி அப்பா வந்து இறந்துடுவாருன்னு, ஜனவரி வந்தால் இறந்துடுவாருன்னு சொல்கிறாங்க அப்படின்னா. எப்போ பார்த்தான்? ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் வந்து பார்க்குறான். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜ ஜனவரி வந்தால் இறந்துடுவாருன்னு சொல்கிறான். அவனே சொல்கிறான். என்னடா வம்பாரு, என்னுடைய சொந்த அக்கா வீட்டுக்காரர். அப்படி சரி உன்னுடைய ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு சொல்லி அனுப்பிச்சு பார்த்தேன். திசா பற்றி அவனுடைய ஜாதகத்தையும் அவன் பையனுடைய ஜாதகத்தையும் எல்லாம் பார்த்து திசா பற்றி அந்தரம் எல்லாம் கணிச்சு பார்த்துட்டு கடைசியில் வெடிஞ்சு காலையில் வாடான்னு வந்தான். இதே சொன்னேன், உன்னுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவுக்கு சாகவே இல்லைடா, நல்லா இருப்பாருடா, நீ தைரியமாடுறானே. நான் சொன்னது ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பரில் சொன்னேன். இருபத்தி ஒன்று ஜனவரியில் அவங்க அப்பா இறந்துருவாருன்னு மூணு ஜோதிடர் சொல்லியிருக்காங்க.
நான் அப்போ சொ அவனுடைய பையனுடைய ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்குது, உங்கள் அப்பா சாக மாட்டார், உங்கள் அப்பாவுக்கு உன்னுடைய உன்னுடைய ஜாதகத்தில் ஆயுள் அதிகமாக இருக்குது. அதே இதில் உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் உங்கள் அப்பாவுடைய சித்தப்பாங்க, சித்தப்பாவை பெரியப்பாவை கொஞ்சம் பாதிக்கும், ஜாக்கிரதையா இருன்னு. அதே மாதிரி இருபத்தி ஒன்று ஜனவரி பத்தாம் தேதி ஃபோன் பண்ணுறான், மாமாண்ணா என்னடா பண்ணேன், எங்கள் பெரியப்பா இறந்து போயிட்டார் மாமாண்ணா. அப்புறம் சரி எங்கே இருக்காருன்னா செம்மிச்சாம்பாளையம் நாங்கள். சரி உங்கள் அப்பா எங்கே இருக்கார்? அப்பாவும் இங்கே வந்திருக்கார் மாமாண்ணா. சரி இது நானும் ஒரு மாலை வாங்கிட்டு வரேன்னு போய் நானும் மாலை போட்டு பேசி பார்த்துட்டு பிடிச்சிட்டு வந்தேன். என்ன நான் சொன்னது என்னடா ஆச்சு, மூணு ஜோதிடத்தை போய் ஐயாயிரம் ரூபா செலவு பண்ணியிருக்கான். என்னடா ஆச்சு அப்படின்னு, ஐயோ அவங்களாம் என்னை பைத்தியம் முழிக்க வச்சுட்டாங்க மாமா அப்படி. இந்த ஜோதிடத்துக்கு வந்து மற்றவங்களுக்கு பெரிய பெருசாக சொல்லி நான் பெருசு பெருசாக சாதிச்சு ஒன்றும் நான் இது பண்ணிக்கல. எனக்கு காடு பங்களா வீடு அதெல்லாம் வாங்கலை. என்னுடைய குடும்பத்தாருக்கு அத்தனைக்கும் சொல்லி அவங்களெல்லாம் நிறைவு பண்ணியிருக்கேன். திருச்சியில் எம்காம் சிஏ படித்தவர், காலேஜ் லெக்சராக இருக்கிறவர், பிஹெச்டி எழுதுகிறாரு. என் பொண்ணு வெறும் எம்காம் படித்தவ பிஹெச்டி எழுதுகிறான். என் பொண்ணுக்கு முதல்ல சொன்னதுலேயே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு இல்லையா, அதை வச்சு என் பொண்ணு என்ன கேட்டால், அப்பா நான் பிஹெச்டி எழுதுகிறேன், நீ ஒரு நல்ல நாளாக டைம் பார்த்து சொல்லு அப்படின்னா. அவருடைய திசா புத்தி அந்தரம் இத்தனையும் கணிச்சு அவருடைய நட்சத்திரத்துக்கு உண்டான சூட்சம் அந்தரம் ப பஞ்சபட்சி எடு பஞ்சபட்சியும் கொஞ்சம் பார்ப்பேன். பஞ்சபட்சியும் எடுத்து அந்த பஞ்சபட்சி நட்சத்திரத்தை எடுத்து அதையும் வச்சு அந்த அரசு பட்சி நேரத்தில் போய் பணம் கட்ட சொன்னேன். அதே நேரத்தில் போய் பணம் கட்டினா பாஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டான். இதே எம்காம் சிஏ படித்தவர் ஃபெயில் ஆகிட்டார். இத்தனைக்கு காரணம் இந்த ஜோதிடம் தான். என்னுடைய ஜோதிடத்தை வச்ச இப்படி இதில் ஒரு நல்ல ஒரு இது இருக்குன்னு சொல்லி என்னுடைய ஜாதகத்தை ஆய்வு செஞ்சேன். நான் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, பிறந்த பொழுதே ரெண்டு வருஷம் ஏழு மாதம் என்னோடய ஜனன காலம் த தசா இருப்பு இருப்பு. எனக்கு கும்பலக்கணம் கும்பலக்கணத்து ஏழாம் வீட்டு கல்வி சூரியன் மே மேசத்தில் உச்சம். மேசத்தில் உச்சமாகி அந்த ரெண்டு வருஷம் சுக்கிரன் தசை முடிஞ்சு சூரியன் தசை வரும்போது சூரியன் யார்? அப்பன். அப்பனா சுவகா பண்ணிட்டேன். என்னுடைய கடைசி எட்டாவது வயசில் எட்டு இன்னும் ஏழு மாதம் இருக்குது எங்கள் அப்பா இறந்துட்டார். அப்போ அந்த ஜோதிடத்துக்குள்ளே மிகப்பெரிய ஒரு புதையல் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி எடுத்தால் நல்லா அது வந்தோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மூணு ஜோதிடர்களுக்கும் ஒரு தாழ்மையான கருத்து இந்த இதில் சொல்கிறது என்னென்னா, மூணு ஜோதிடரும் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் இறந்துருவாருன்னு சொன்னாங்க. அப்படி இறந்துருவாருன்னு அப்படிமா சொல்லக்கூடாது. உங்கள் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், மருத்துவ செலவு வரும், அப்படி வரும் இப்படி வரும்னு சொல்லணும். இறந்துருவாருன்னே சொன்னால் சொன்னது பொய்யா போச்சு பார்த்தீங்களா?
ஆதி காலத்தில் ஒரு பாடல் ஒன்று இருக்குது, நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். இருந்தாலும் சொன்ன குட்டி ஜோதி யார் யாருன்னு எங்கள் அக்கா பையனை கேட்டேன், சொல்லவே மாட்டேங்கிறான். நீ சொன்னால் சண்டை பண்ண, இப்போ சண்டைக்கு போயிடுமாம்மா. எப்படா ஒரு ஆள் நல்லா இருக்கிற ஆளை இறக்குவான்னு இறந்துடுவான்னு எப்படா சொல்லலாம்? இது வரைக்கும் இறக்கலை, நல்லா இருக்கார் ஆண்ட புண்ணியத்தில். எப்படி ஒரு ஒரு ஜாதகத்தில் மூணு ஜோதிடர் சொன்ன இப்போ ஒரு பொய்யே மற்ற இருக்க பெரிய பெரிய ஜோதிடர்களுக்கு அது பாதிக்குமா பாதிக்காதா? மற்றவங்களையும் அது பொ அட என்னத்தையோ சொல்கிறான், அவன் சொன்னான் இது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. இதெல்லாம் அந்த அந்த ஜோதிடர்களுக்கு யாராக இருந்தாலும் கொஞ்சம் ஆராய்ச்சி பார்த்து சொல்லுங்கள். இதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்படி வந்து ஒரு இது பண்ணி நான் ஒருத்தர் ஒரு அம்மா ஜாதகத்துமாக வந்தாங்க. ரெண்டு பசங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க மாமியார் இருக்குது, அந்த மாமியாருக்கு வயசு என்ன எண்பத்தஞ்சு தொண்ணூறே இருக்கும். அது பாத்ரூம் போகும்போது என்னென்னா கொஞ்சம் பாத்ரூம் நடந்து போகும்போதே ஒன்று கூட்டிகிட்டே போயிடுது. இந்த மருமகாருக்கே ரொம்ப அது தொடச்சிடணும், பிடிக்கணும், ஒன்றுக்கு போனால் கூட்டு போகணும், லெட்ரின் போனால் கா கூட்டு போகணும், இப்படியே இருந்துச்சு. அது எப்போ சாவுன்னு பாருங்கள் சாவுன்னு பாருங்கன்னா எனக்கு வயித்தெரிச்சல். அட ஏமா நீ வேற இங்கே அசிவாரமே ஆட்டம் கட்டிட்டு இருக்கிற, நீ போய் கிளம்பி பற்றி கேட்டுருக்கிற, ஏங்கய்யா ஏங்கய்யான்னு. வீட்டுக்காரரை முதல்ல கூட்டி கொண்டு போய் நல்லா ஆஸ்பத்திரியில் வைத்தியம் பாரு. இந்த இடத்துல வலிக்குதுங்கிறாரா நெஞ்சுக்கிட்ட, அப்போ வலிக்குதுங்கிற அந்த இடத்துல கொஞ்சம் தொந்தரவு இருக்குது, கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் பாரு, கொஞ்சம் அவருக்கு டைம் சரியில்லாமல் இருக்குது, இதுதான் நான் சொன்னேன். அட நல்லா இருந்த மனுஷன் ஒரு ரெண்டரை மாதம் இருந்தார். திடீர்னு நெஞ்சு வலிக்குன்னாரு, ஆட்டோவில் வச்சு கொண்டு போனாங்க. ஆட்டோவில் போகிற வழியிலே இறந்து போயிட்டார். ஒரு இறந்துருவாருங்கிறத சொல்கிறதுக்கு நாம என்ன கடவுளா? அதை விட்டு போட்டு ஒரு மருத்துவ செலவு வருது, கூட்டிகிட்டு போய் பாருன்னு தான் சொன்னேன். ஆனால் அதை வந்து உடச்சி சொன்னால் இந்த பொம்பளை பொப்பை எரிச்சிடுவான். எப்படி நம்ம சொல்லக்கூடாது, சொன்னால் மனசு பகீருமில்ல, அது மறைபொருளாக மறைச்சி தான் சொல்லணும். இதை அந்த ஜோதிடர் ஒருத்தர் இப்படி அப்பட்டமாக சொல்லியிருக்கார், இறந்துருவாருன்னே சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு பொய். இன்னை வரைக்கும் நாலு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இன்றைக்கி என்ன வருஷம்னு பார்த்துங்க, சொல்கிறது பொய்யா போச்சா? நான் ஒன்றும் இப்போ ரொம்ப என்னுடைய குருநாதர்கிட்ட நான் படித்த ராசி அம்சம் ரெண்டு தான். இப்போ ரெண்டு வருஷ காலத்துக்கு முன்னாடி தான் ஒரு மூந்தன் மல்லியாகிட்ட படித்தேன். அது அஷ்டவர்க்கம் எல்லாமே அதில் கொஞ்சம் படிச்சுக்கிட்டேன். அப்போ தொண்ணூற்றி அஞ்சில் நான் கற்றுக்கிடும் பொழுது பேனா வச்சா தான் தசாபுத்தியெல்லாம் கணிக்கணும். இன்றைக்கி மாதிரி செல்லு இல்லை, அஞ்சே நிமிஷம் திசாபுத்தியம், அந்தரம், சசியாம்சம், சத்தாம்சம் அத்தனையும் போட்டு கொடுத்துடலாம். அஷ்டவர்க்கமெல்லாம் பரல் எல்லாம் போட்டு நீங்கள் எடுத்து கையில் கொடுத்தலாம். அஞ்சே நிமிஷத்தில், அஞ்சே நிமிஷம், மூணே மூணு, one two three, date of birth, date of time, date of place, மூணையும் அடிச்சு விட்டா எல்லாமே ஜாதகம் ஓடியாந்துருது ஜாதகத்தில். அன்னைக்கு தசாபுத்தி கணிக்கணும்னா ஆதி எந்த மரம் நாளைக்கு எடுக்கணும், திசாபுத்தி அந்த இது இது நாளிகை எடுக்கணும், திசைக்கு என்ன நட்சத்திரம்னா நட்சத்திரத்துக்கு உண்டான திசையை எடுக்கணும், திசையை வினாடி கொண்டு வரணும். ஒரு பேனாவில் கணிச்சு போகிறாங்கன்னா எவ்வளோ கஷ்டம்னு பெரிய பெரிய ஜோதிடர்களுக்கு நல்லா தெரியும்.
அப்போ என்னுடைய குரு அதில் ராசி அம்சத்தை வச்சே இவ்வளோ நாள் ஓட்டுனேன். ஆனால் இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஆழமாக போய்க்கலான்னு தான் இப்போ நான் மூந்தனமல்லியாட்ட படித்தது. இதை வச்சே இவ்வளோ தூரம் நான் சொல்லிட்டேன். பதினாறு வருஷத்துக்கு முன்னே இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணுடா நல்லா இருக்குன்னு சொன்னேன். இன்றைக்கி பதினேழு ப பதினேழு வருஷம் பதினெட்டு வருஷம் ஆகுது. அந்த பையன் ப்ளஸ் டூக்கு வந்துட்டான், அருமையாக இருக்கிறான். அவனுடைய அக்கா, அவனுடைய பொண்டாட்டியுடைய தம்பி கூட பிறந்த மச்சனை இருபத்தஞ்சி லட்சம் போட்டு வீடு கட்டி கொடுத்துருக்கான். ஏதாச்சும் இப்படி இப்படி நான் கரெக்டாக சொல்லிட்டு இருந்திருக்கேன். ஏதோ என்னை விட இன்னும் மிகப்பெரிய ஜோதிடர்லாம் இருக்காங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச சொல்லி இந்த ஜோதிடத்துக்கு வந்து பெருசாக நான் சாதிச்சிட்டேங்கிற மனநிறைவு எனக்கு இருக்குது. இதே மாதிரி கூட்டத்துக்கு இங்கே திருப்பூர் போனேன். திருப்பூர் போய்ட்டு மத்தியானம் எல்லாம் பேசி முடித்தோடனே பேசியிருந்தோம். மத்தியானம் ஒன்றரை மணிக்கு சாப்பாட்டுக்கு போனாங்க. சாப்பாட்டுக்கு போனாங்க. நாம் நரைத்தலையும் அது பார்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு பொண்ணுங்க, ஒன்று அப்பாங்குது, ஒன்று ஐயாங்குது, ஒன்று தாத்தாங்குது. என்னம்மா என்ன இப்படி சொல்கிறீங்களேன்னு. அப்பா எனக்கு ஒரு ஜாதகத்தை எனக்கு சொல்லு. என்னம்மா சொல்லுமா அப்படின்னு. நான் கடகலக்கணம் நாலில் இது சனி பகவான் இருக்கார், ஏழில் வந்து செவ்வாய் இருக்கார். இரு இரு ஏழில் செவ்வாய் எங்கள் மகரத்துலையான்னு. ஆமாம் மகரத்துலன்னு. இரு இரு ஏழில் மகரத்தில் செவ்வானா அந்த ஏழாம் வீட்டுக்கு உனக்கு கடகலக்கணம் அஞ்சு பத்து குடைவரா, அஞ்சு பத்து குடைவர் ஏழாம் வீட்டில் போய் உச்சமாகறாரா? அது ஒரு பாடல் சொன்னேன். அவர் பத்துக்கும் அதிபதி அவர் தான், அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதியும் அவர் தான். அதை வச்சு சொன்னேன். பத்துக்கு அதிபன் ஆட்சி உச்சம் பரிபாய்ச்சி வரும் கேந்திரமாய் வித்தைக்குரிய தானமுடன் விளங்குமுடைய தலைமகனை புத்தர்கரிய கவிமாலும் புகுந்து காணும் தனவானா. நீ பெரிய தனவான பழப்பு போமானே. அப்புறம் கொஞ்சம் இரு, அங்கே இருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வையை பத்தாம் வீட்டை பார்க்குறாரா, உனக்கு அரசு வேலை கிடச்சிருக்குமேன்னு. ஆமாங்கய்யா, எப்படி சொன்னீங்க? ஆமாம் கிடச்சிது. அப்புறம் ஏன் அரசு வேலைக்கு போகல? ஒரு மாதம் போய் டியூட்டி செஞ்சேங்கய்யா. எங்கள் வீட்டுக்காரர் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு, அவருக்கு வேலை இல்லை, வேலைக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி என்னை நிறுத்தி விட்டார். ஆமாம், அந்த பாடல் சொன்னீங்களே, இன்னொரு முறை சொல்லுங்கள். ஒரு முறை தான் பாடல் சொல்லுவேன், இன்னொரு முறை பாடல் சொன்னால் பணம் நூறுரூவா கொடுக்குறியா அப்படின்னு உடனே பர்ஸ் எடுத்து நூறுரூவா எடுத்து கொடு. அட வையமாக உள்ள தமாசுக்கு சொல்கிறேன், ஏம்மா இதுக்கு போய் காசு எடுத்து கொடுக்குற அப்படின்னு சொல்லி மீண்டும் அந்த பாடல் சொன்னேன். தசாபதி கணிக்கலை, அந்தரம் கணிக்கலை, எதுவுமே கணிக்கலை. கடகலக்கணம் இந்த நாலில் துலாத்தில் வந்து சனி பகவான் இருக்காரு, ஏழில் வந்து செவ்வாய் பகவான் இருக்காரு. பத் அஞ்சு பத்து கூட வச்சு இதை வச்சு அந்த பாடல் சொன்னேன். பாடல் சொன்னது கரெக்டுங்குது. இன்னும் இந்த ஜாதகத்தை முழுசும் போட்டு தசாபத்தி கணிச்சு அந்தரம் கணிச்சு ஒவ்வொன்றும் சூட்சமம் அறிந்து சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஐயா யூடியூப்லாம் பார்க்குறேன், ஐயா தினேஷ்ராஜ் ஐயா வந்து ரொம்ப அருமையாக பேசுகிறார். இவர் பேசுகிறதெல்லாம் இன்ஸ் எடுத்து வச்சுக்குவேன். ஏன்னா சிறுதுருமும் பல்குத்தோன்னு சின்ன ஒரு வார்த்தையாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பயன்படுங்கிறத அது நான் அதை எடுத்து வச்சுருக்கேன்.
என்னுடைய சிற்றுரை தான். ஏதோ என்ன பேசணும்னு ஆசைப்பட்டேன். ஐயா அவர்கள் வந்து சரி இருங்க நான் உங்களுக்கு டைம் தரேன்னு சொல்லி பேச சொன்னார். இந்த பேச வாய்ப்பு நன்றி கூறி என் பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை, செய் நன்றி கொண்ட மகற்குன்ன மாதிரி என்னுடைய நன்றியை எனக்கு பேச வாய்ப்பு நன்றியை தெரிவித்து இத்துடன் என் உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த மாதம் தொடர்வேன் என்று சொல்லி வா வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பவானி தங்கதுரை அவர்கள் வல்லரசு தினேஷ் ராஜா அவர்களை பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். சொல்லுங்க சார். மைக் மைக் அங்கே இருக்கு.
இவர் விசாக நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம் இல்லை, அதனால தான் குருவினுடைய சால்வை கிடச்சிருக்கு. ஏன்னா விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், அடுத்தவங்களை வாழ வச்சு பார்க்குறதா இந்த நட்சத்திரனுடைய இதை உடைய இவங்க வாழ்கிறாங்களோ இல்லையா, மற்றவரை வாழ வச்சு இவங்களுக்கு ஏணிப்படியாக இருந்து மற்றவரை வாழ வைக்கிறது தான் இந்த குருவினுடைய நட்சத்திரம். அதனால தான் அவருக்கே வாழ்ந்து கிடைச்சிருக்கு பாருங்கள், அப்படியே தங்கராத மாதிரி. ஐயா முத்துப்பாண்டி ஐயா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன்.